அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். சோதனைகள் எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். இறைவன் கொடுத்த வாழ்க்கை இது, அல்லாஹ்விற்காக வாழ்வோம். அவன் அழகாக்குவான் நம் வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும். இன்றைக்கான பதிவினை ஒரு சிறிய நற்சிந்தனையுடன் தொடங்கலாம் என நினைக்கின்றேன். உனக்கென்று விதிக்கப்பட்டவை எதுவோ அவை மலைகளுக்கு அடியில் இருந்தாலும் உன்னை வந்தடைந்தே தீரும். உனக்கென்று விதிக்கப்படாதவை எதுவோ அவை உனது உதடுகளுக்கு நடுவில் இருந்தாலும் கிடைக்காது. இன்றைக்கான பதிவில் அவசரமான தேவைக்கு உடனடியாக பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமலைத்தான் பார்க்க போகின்றோம். துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு மகத்தான திங்கட்கிழமையில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு திங்கட்கிழமை செய்யக்கூடிய ஒரு அமலைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைக்கு இரவு அவசர தேவை உடையவர்கள் இந்த அமலை செய்யறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்று இரவு குளித்து நல்ல முறையில வுழு செய்து நஃபீலான ரெண்டு ரக்காத்துக்கள் தொழுதுவிட்டு இந்த திக்ரை ஆயிரம் முறை ஓதி அனைத்தும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கும் இரட்சகனிடம் கையேந்தி நமக்கு அவசரமாக தேவைப்படுகின்ற தேவையை அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒரு இரவிலேயே இன்ஷா அல்லாஹ் அதை ஓதி கேட்கின்ற துஆ கபூல் ஆகிவிடும். மறுநாள் விடிந்ததும் நமக்கு அவசரமாக நிறைவேறணும் அப்படின்னு நினைச்ச தேவைகளுக்கு அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா பதில் கொடுப்பான். எனக்கு நாளைக்கு இந்த தேவை நிறைவேறணும், நாளைக்கே எனக்கு நல்ல சம்பளத்துக்கு கௌரவமான ஒரு நல்ல வேலை ஒன்று கிடைக்கணும், நான் தேடுகின்ற அமௌண்ட் பணம் எனக்கு கிடைக்கணும், நான் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை எனக்கு கிடைக்கணும், அல்லது எங்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த நெருக்கடி நீங்கிடணும், பிரச்சனைகளும் சோல்வாகணும், இன்னும் எங்களுக்கு ஏதாவது தீராத நோய் ஏற்பட்டுள்ளது, அந்த நோய் நீங்கிடணும், என்னுடைய மனதுக்கு பிடிச்சவங்க அல்லது நான் விரும்பக்கூடியவங்க என்னிடம் வந்து கதைக்கணும், மேலும் நல்லா படிச்சுட்டு நல்லபடியாக எக்ஸாம் எழுதிவிட்டு நல்ல பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கணும், வியாபாரத்தில் நல்ல ஆர்டர்ஸ் கிடைக்கணும், இது போன்ற ஹலாலான எந்த ஒரு தேவைகளையும் உடையோராக இருந்தால் இந்த அமலை இன்றைக்கு நீங்கள் செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு இரவிலேயே அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ் நிச்சயமாக பதிலளிப்பான். அவசர தேவைக்கு உடனடியாக பதில் கிடைக்கும். இப்போது அந்த அமல் என்னவென்று, அந்த அமலை எவ்வாறு செய்வதென்றும் பார்க்கலாம். திங்கட்கிழமை இரவில் குளித்து வுழுவுடன் இரண்டு ரக்காத் நஃபில் தொழுகை தொழுகையை தொழுத பின் இதை வானத்தை பார்த்தவாறே ஆயிரம் தடவை ஓதி துஆ கேட்டால் இறைவன் அந்த நாட்டத்தை நிறைவேறச் செய்வான். அதாவது இன்றைக்கு திங்கட்கிழமை இரவுல குளிச்சுட்டு இஷாவுக்கு பிறகு ரெண்டு ரக்காத் ஹாஜத் நஃபில் அப்படி என்று நியத்து வச்சுட்டு உங்களுக்கு எந்த தேவை நடக்கணுமோ அதை நியத்து செஞ்சு தக்பீர் கட்டி தொழுது முடிச்சிட்டு நீங்கள் வானத்தை பார்த்தவாறே யா முத்தஆலி, யா முத்தஆலி, யா முத்தஆலி, உயர் பதவியுள்ளவனே, உயர் பதவி உள்ளவனே என்ற அல்லாஹ்வுடைய இந்த அழகான பெயரை நீங்கள் ஆயிரம் முறை ஒரே இருப்பில் யாருக்கிட்டையும் பேசாமல் நீங்கள் ஓதி முடிச்சிட்டு உங்களுடைய தேவைகளை நீங்க அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட கேட்டீங்கள் என்றால் இன்ஷா அல்லாஹ் விடிந்ததும் நீங்கள் கேட்ட விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து விடுவான். உங்களுடைய அத்தனை துஆக்களையும் அல்லாஹ் கபூல் ஆக்குவான். இன்ஷா அல்லாஹ் எளிமையான ஒரு அமல்தான், ஆனால் மிகவும் அவசரமாக பதிலளிக்கக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. ரெண்டு ரக்காத்துக்கள் தொழுவதே நமக்கு துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அம்சமாக அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு கேட்டால் அது இன்னும் நமக்கு உடனே நமக்கு பதிலளிக்கக்கூடியதாகவும் இருக்கு. அதாவது திங்கட்கிழமை துஆக்கள் கபூலாகக்கூடிய நாள்ல நீங்க கேட்டீங்க, அதுவும் இரவு நேரத்துல கேட்டீங்கள் அப்படி என்றால் உங்களுக்கு இந்த நான்கு விதமான சிறப்புகளும் சேர்ந்து ஒரு இரவுல அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த எளிமையான அமலை இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. எளிமையான அமல் தான். இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்களுக்கு பதினாறு அல்லது பதினைந்து நிமிடங்கள் இருந்தால் போதுமானது. குளிச்சுட்டு வுழு செஞ்சுட்டு தூய்மையான விதத்தில் மற்றும் நம்பிக்கையுடன் தான் இதை நீங்கள் செய்யணும். அப்பதான் உடனே பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மகத்தான அமலை செய்து அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிடம் கையேந்தி இறைஞ்சி மன்றாடி துஆ செய்தால் தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நம்முடைய தேவைகளை நம்மை விடவும் நன்கறிந்தவனாக இருக்கின்றான். ஏழு வானங்களுக்கும் ஏழு பூமிகளுக்கும் சொந்தக்காரனாக இருக்கின்ற அல்லாஹ்.
எனக்கு கிடைக்க வேண்டியது ஒரு போதும் என்னை விட்டும் பறி போகாது என என் உள்ளம் உணரும் போதும், என்னை விட்டும் கிடைக்காமல் செல்கின்றவை எனக்குரியவை அல்ல என எனது உள்ளம் உணரும் போதும் என் மனது பெரும் நிம்மதியை அடைகின்றது. மேலும் உலக வாழ்க்கை விசித்திரமானது. நாம் இந்த உலகில் ஒன்றுமில்லாமல் வந்து எல்லாவற்றுக்கும் போராடுகின்றோம். இறுதியில் எல்லாவற்றையும் விட்டுட்டு ஒன்றுமில்லாமல் போகிறோம், நல்ல செயல்களை தவிர. மேலும் அனைத்தையும் மாற்றி அமைக்கின்ற அபார ஆற்றல் அல்லாஹ்விடம் உண்டு. எதுவானாலும் இறைவனின் நாட்டம் என்ற நம்பிக்கையில் வாழ்பவர்கள் நாம். அதிகமாக தொழுது அவனிடமே துஆ செய்வோம். துஆவே மிகச் சிறப்பான மற்றும் சக்தி மிக்க ஆயுதமாகும். இன்னும் அவனே வானங்களையும் பூமியையும் ஆறு நாட்களில் படைத்து பின்னர் அர்ஷின் மீது அமர்ந்தான். பூமிக்குள் செல்வதையும் அதிலிருந்து வெளிவருவதையும் வானத்திலிருந்து இறங்குவதையும் அதில் ஏறுவதையும் அவன் அறிவான். நீங்கள் எங்கிருந்தாலும் அவன் உங்களுடன் இருக்கின்றான். அல்லாஹ் நீங்கள் செய்வதையெல்லாம் உற்று நோக்குகின்றான். அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரினதும் பாவங்களை மன்னித்து நம்முடைய தேவைகளையும் பரிபூரணமாக நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.